பொதுவாகவே கார்த்திகை மாதம் நிறைய கோவிலில் திருவிழாக்கள் நடக்கும். அதுலேயும் இந்த கோவிலில் நடக்கிற திருவிழா ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. இது எந்த கோவில், இந்த கோவில் எங்கே இருக்குது, அது என்ன திருவிழா, அதை பற்றி டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது Tamil temple சேனல். நாம் இப்போ இருக்கிறது margabandeeswarar கோவில். இந்த கோவில் எங்கே இருக்குன்றதை பற்றியும் இந்த கோவில் நடக்கிற கடை ஞாயிறு திருவிழா அதை பற்றியும் தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல்ல இந்த கோவில் எங்கே இருக்குது, இந்த கோவிலுக்கு எப்படி போகலாம், அதை பற்றி பார்க்கலாம். வேலூர்லேருந்து பெங்களூர் போகிற வழியில் கரெக்டாக ஒரு 13 கிலோமீட்டரில் செதுவாலை என்ற ஒரு பஸ் ஸ்டாப் வரும். அந்த இடத்துலேருந்து ரைட்டு கட் பண்ணி உள்ளே போனால் ஒரு 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இந்த கோவில் ரீச் ஆகிடலாம். இந்த கோவிலுக்கு நிறைய பஸ் ஃபெசிலிட்டி இருக்குங்க. ஃப்ரீக்வெண்ட்டான பஸ் சர்வீஸ் இருக்குது. வேலூர்லேருந்து இருக்குது, செதுவாலையிலிருந்தும் பஸ் சர்வீஸ் இந்த கோவிலுக்கு இருக்குது. அதே மாதிரி ஷேர் ஆட்டோ ஃபெசிலிட்டி இருக்குது. இந்த கோவிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா கார் பார்க்கிங்குமே பெரிய கார் பார்க்கிங் இருக்குது. இந்த கோவிலில் நடக்கிற கடை ஞாயிறு திருவிழா இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே பிரசித்தி பெற்றது. இந்தியாவில் மட்டும் இல்லைங்க, உலகத்தில் இருக்கிற நிறைய பேர் வந்து இந்த திருவிழா கலந்துக்குவாங்க. இந்த திருவிழா வந்து இந்த வருஷம் 2025 இந்த வருஷம் எப்போ வருது, இதில் யாரெல்லாம் கலந்துக்கலாம், வழிபடும் முறைகள், ஏன் கலந்துக்கணும், இதை பற்றின தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல்ல இந்த திருவிழாவில் யாரெல்லாம் கலந்துக்கலாம் அதை பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தீய சக்திகளால் பாதிக்கப்பட்ட பெண்கள், அதாவது பில்லி, சூனியம், ஏவல் அந்த மாதிரி சொல்லுவாங்கள்ல, ஸோ அதால் பாதிக்கப்பட்ட பெண்கள் இந்த திருவிழாவில் கலந்துக்கலாம். அதுக்கப்புறமா குழந்தை வரம் வேண்டுவோர், அதாவது நிறைய நாள் குழந்தை இல்லாதவங்க, குழந்தைக்காக வெயிட் பண்ணுறவங்க, அவங்களாம் வந்து இந்த திருவிழாவில் கலந்துக்கலாம். இந்த திருவிழாவின் நோக்கமே அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்காக தான் இந்த திருவிழாவை அவங்க பண்ணுறாங்க. இதில் இந்த திருவிழாவில் கலந்துட்டு நிறைய பேருக்கு குழந்தை வரம் கிடைச்சி நான் கண் கூட பார்த்துருக்கேன். இந்த வருஷம் இந்த திருவிழா எப்போ வருது, நம்ம எப்படி வழிபடணும், அதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போது இந்த திருவிழா கடை ஞாயிறு திருவிழா இந்த வருஷம் என்னைக்கு வருது அதை பார்க்கலாம். ஒவ்வொரு வருஷமும் கார்த்திகை மாதத்தில் வர கடைசி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தான் இந்த திருவிழா நடைபெறும். இந்த வருஷம் அதாவது 2025 இந்த வருஷம் என்னைக்கு வருதுன்னா டிசம்பர் 14ஆம் தேதி அன்னைக்கு தான் கடை ஞாயிறு திருவிழா வருது. அப்போது நம்ம 13ஆம் தேதி அதாவது சனிக்கிழமை அன்னைக்கு ஈவினிங் ஒரு 4 மணிக்கு கோவில் இருக்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கணும். அதனால் குழந்தை வரம் வேண்டும் பெண்களும் தீய சக்திகளிலிருந்து விடுபட நினைக்கும் பெண்களும் 13ஆம் தேதி டிசம்பர் 13ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு ஈவினிங் 4 மணிக்கு முன்னாடி கோவிலில் இருக்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம எப்படி வழிபடணும் அதை பற்றி பார்க்கலாம். இந்த திருவிழாவில் கலந்து கொள்ள நினைக்கும் பெண்கள் கோவிலுக்கு பக்கத்தில், கோவிலுக்கு ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கிற பாலாத்தில் முதல்ல குளிக்கணும். அப்படி பாலாத்தில் குளிக்க முடியாதவங்க வீட்டிலேயே குளிச்சுட்டு வரலாம்.
பாலாற்றில் குளித்து முடித்த பெண்கள் கோவிலுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கிற பிரம்மனால் உருவாக்கப்பட்ட பிரம்ம தீர்த்த குளத்தில் கட்டாயமாக குளிக்கணும். இந்த ரெண்டுமே எங்கே இருக்குன்னு இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நம்ம இந்த மேப்பில் பார்க்குறது தான் margabandeeswarar கோவிலோட மெயின் என்ட்ரன்ஸு. இந்த கோவிலோட ரைட் ஹேண்ட் சைடு கோவில் நம்ம ஃபேஸ் பண்ண மாதிரி இருந்துட்டு அந்த ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு இந்த பாலாறு ரிவர் தெரியும். இந்த சைடு தான். இந்த ரைட் ஹேண்ட் சைடில் நம்ம கொஞ்சம் தூரம் உள்ளே போனாலே அந்த பாலாறு ரிவர் தெரியும். ஃபஸ்ட்டு இந்த பாலாற்றுல தான் குளிக்கணும். அப்படி இந்த பாலாற்றுல குளிக்க முடியாதவங்க வீட்டிலேயே குளிச்சுட்டு வரலாம். பாலாற்றுல குளித்து முடித்தவங்க கோவிலுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கிற பிரம்மனால் உருவாக்கப்பட்ட பிரம்ம தீர்த்த குளத்தில் கட்டாயமாக குளிக்கணும். பிரம்ம தீர்த்த குளம் வந்து பார்த்திங்கன்னா கோவிலுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்குது. இப்போ நீங்கள் அதை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த குளம் வந்து பார்த்திங்கன்னா பிரம்மனால் உருவாக்கப்பட்டதான் இந்த குளம். இந்த குளத்தில் கட்டாயமாக குளிக்கணும். இந்த குளத்தில் குளித்து முடித்தவங்க மூலவரையும் அம்பாளையும் தரிசனம் செய்யணும். தரிசனம் செஞ்சு முடிச்சுட்டு கோவில் இருக்கிற மகா மண்டபத்திலேயே தங்கணும். அதுக்கப்புறமா சனிக்கிழமை நைட்டு, அதாவது சனிக்கிழமை 13ஆம் தேதி நைட்டு விடிந்தால் ஞாயிற்றுக்கிழமை 14ஆம் தேதி சனிக்கிழமை நைட்டு கரெக்டாக 12 மணிக்கு அந்த சிம்ம குளத்தை திறப்பாங்க. சிம்ம குளத்தை திறக்கிறதுக்கு முன்னாடி நிறைய பூஜைகள் வந்து அந்த சிம்ம குளத்தில் வந்து செய்வாங்க. பூஜைகள் செஞ்சதுக்கப்புறமா தான் அந்த சிம்ம குளத்தையே திறப்பாங்க. சிம்ம குளத்தை திறந்ததுக்கப்புறமா அங்கே தங்கி இருக்கும் எல்லா பெண்களுக்குமே சிம்ம குளத்தில் குளிக்க அனுமதி தருவார்கள். ஒவ்வொரு பெண்களுமே வரிசையாக போயிட்டு சிம்ம குளத்தில் குளிச்சுட்டு வருவாங்க. அப்படி குளிச்சுட்டு வரவங்க அந்த ஈர ட்ரெஸ்ஸோடவே மடியில் பூ, பழம், தேங்காய் இதை வச்சுட்டு மகா மண்டபத்தில் நைட்டு தங்கணும். இதுதான் வழிபடும் முறை. இதோட பலன் எப்படி கிடைக்கும்னா, நைட்டில் பெண்கள் அங்கே தங்கும்போது இறைவன் வந்து அவங்களோட கனவுல பூ தர மாதிரியோ இல்லை தேங்காய் தர மாதிரியோ இல்லை பழம் தர மாதிரியோ அந்த மாதிரி கனவு வரும். அப்படி இல்லைனா குழந்தையை கொடுக்குற மாதிரி ஆசி தருவார். இந்த மாதிரி கனவுகள் வந்து அந்த தங்கியிருக்க பெண்களுக்கு வந்து வந்ததுன்னா கட்டாயமாக அவங்களுக்கு அடுத்த வருஷம் குழந்தை கட்டாயமாக கிடைக்கும். இந்த திருவிழாவில் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க பெண்கள் மட்டுமே கலந்து கொள்ளும் ஒரு திருவிழா. இந்தியாவில் மட்டும் இல்லைங்க, உலகத்திலிருந்து நிறைய பெண்கள் இந்த திருவிழாவில் கலந்துக்குவாங்க. முக்கியமாக இந்த திருவிழா வந்து பார்த்திங்கன்னா குழந்தை வரம் கிடைக்க தான் இந்த திருவிழா நடத்துகிறாங்க. அதால் முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை உங்கள் தெரிஞ்ச எல்லாருக்குமே நீங்கள் ஃபார்வர்டு பண்ணுங்கள். அதுக்கப்புறம் முக்கியமான ஒன்று, இந்த திருவிழா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கூட்டமாக இருக்கும். கூட்ட நெரிசல் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் குழந்தைகளை கூட்டு போயிருந்தீங்கன்னா அவங்கள பத்திரமா பார்த்துக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஏதாச்சும் விலையுயர்ந்த பொருட்கள் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அதையும் பத்திரமா பார்த்துக்குங்க. இந்த கடை ஞாயிறு திருவிழா இந்த வருஷம் டிசம்பர் மாதம் 13ஆம் தேதி 14ஆம் தேதி 2 நாள், சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை 2 நாள் நடக்கும். இந்த திருவிழாவில் பங்கு கொள்ள நினைக்கிறவங்க, இந்த திருவிழா கலந்து கொள்ளணும்னு நினைக்கிறவங்க 13ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 4 மணிக்கு குள்ள இந்த கோவில் இருக்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த கோவிலுக்கு ஆல்ரெடி போயிருந்தீங்கன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அது நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கோவிலை பற்றின இல்லை இந்த திருவிழா பற்றின ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் முடிஞ்ச வரைக்கும் ரிப்ளை பண்ணுறேன். அனைவருக்கும் அந்த ஈஸ்வரின் அருள் கிடைக்கட்டும். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். Tata, bye bye.